சாப்பிட்ட பிறகு இதை குடிக்கிறீங்களா? இது மட்டும் தெரிஞ்சா தொட்டு கூட பார்க்க மாட்டீங்க. மதிய வேளையில் அசைவமோ அல்லது சைவமோ நன்றாக இருக்கிறது என்பதற்காக வயிறு முட்டை நன்றாக சாப்பிட்டு விடுவோம். அப்படி ஹெவி மீல்ஸ் சாப்பிட்ட பிறகு உடனே செரிமானத்திற்காக அனைவரும் தேடும் ஒரு எளிய வழி சோடாதான். அதை குடித்த பிறகு ஒரு ஏப்பம் வரும். அதையே நாம் அப்பாடா செரிமானமாகிவிட்டது என்று எண்ணி சந்தோஷப்படுவோம். உண்மையில் சாப்பிட்ட பிறகு சோடா குடிப்பது செரிமானத்திற்கு சிறந்த தீர்வா என்றால் அதுதான் கேள்விக்குறி. சோடாவில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு வாயு வயிற்றிற்குள் சென்றவுடன் வயிற்றின் உள் அழுத்தத்தை தற்காலிகமாக அதிகரிக்கிறது. இதனால் வயிறு நிரம்பிய உணர்வு குறைந்தது போல தோன்றினாலும் உணவை செரிக்க தேவையான இயற்கையான அமிலத்தின் சமநிலையை அது பாதிக்கிறது. இந்த சமநிலை குலைந்தால் உணவு முழுமையாக செரிக்காமல் உப்புசம், எரிச்சல் போன்ற தொந்தரவுகள் உருவாக தொடங்குகின்றன. பல சோடா பானங்களில் அதிக அளவில் சர்க்கரை கலந்திருப்பதும் ஒரு முக்கிய காரணமாகிறது. இந்த சர்க்கரை குடலின் இயல்பான இயக்கத்தை மெதுவாக்கி தேவையற்ற கலோரிகளை உடலில் சேர்க்கிறது. இதனால் உடல் எடை அதிகரிப்பதுடன் வயிற்று எரிச்சல், அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகளும் அடிக்கடி தோன்றும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. சாப்பாட்டிற்கு பிறகு சோடாவை அடிக்கடி குடிக்கும் பழக்கம் உருவானால் உடல் மெதுவாக அதற்கே பழகிவிடுகிறது. இதில்லாமல் சாப்பிட்டால் வயிறு சரியாக இருக்காது என்ற எண்ணம் உருவாகி செரிமான சக்தி இயல்பாக செயல்படுவதில் குறைவு ஏற்படுகிறது. இதன் விளைவாக சாதாரண உணவுக்கே கனத்த உணர்வு, சோர்வு, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் தொடர்ச்சியாக தோன்றலாம். இதற்கு மாற்றாக எளிய மற்றும் பாதுகாப்பான வழிகள் நம்மிடம் இருக்கின்றன. சாப்பாட்டிற்கு பிறகு ஒரு டம்ளர் மோர் குடிப்பது குடலின் நல்ல பாக்டீரியாக்களை அதிகரித்து உணவை இயல்பாக செரிக்க உதவுகிறது. அதேபோல் சிறிதளவு சோம்பை மென்று தண்ணீர் குடிப்பதும் வயிற்று உப்பசத்தை குறைத்து செரிமானத்தை சீராக்கும். மேலும் ஒரு முக்கியமான பழக்கம், சாப்பிட்ட உடனே படுத்துக் கொள்ளாமல் குறைந்தது பதினைந்து நிமிடம் மெதுவாக நடப்பது. இந்த நடைபயிற்சி வயிற்றிற்குள் உள்ள உணவு சரியான வழியில் நகர உதவி செய்து செரிமான செயல்களை விரைவுபடுத்துகிறது. இதனால் வயிற்று கனத்த உணர்வு மெல்ல மெல்ல குறைய தொடங்கும். ஆகையால் செரிமானத்திற்காக சோடாவை நாடுவதற்கு பதிலாக மோர், சோம்பு மற்றும் நடைபயிற்சி போன்ற இயற்கையான வழிகளை பின்பற்றுவது உடலுக்கு மிகுந்த நன்மை தரும். இவை செரிமானத்தை மேம்படுத்தி வயிற்று நலத்தை பாதுகாக்க உதவும். அடுத்த முறை அதிகமான உணவுக்கு பிறகு சோடாவை எடுக்க நினைக்கும் போது இந்த எளிய உண்மையை நினைவில் கொள்ளுங்கள்.